ஹலோ டியர் தமிழ் மக்களே, நம்ம வீட்டிலேருந்து ரைட் சைடில் வந்தீங்கன்னா ஆக்சுவலாக கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுருக்காங்க அதில் செடி வளர்க்குறதுக்குன்ட்டு. ஆல்ரெடி பப்பாளி மரம் இருக்குது, அதில் நிறைய வந்து பூவெல்லாம் இருந்தது. வெயிட் பண்ணிகிட்ருக்கலாம் பழம் விடுதா என்னன்னு பார்க்குறதுக்கு. அப்புறம் வந்துட்டு நான் பார்த்தேன்னா கீழே வந்துட்டு புடலங்காய் செடி போட்டு வச்சுருக்கேன். இது சீட்ஸ் எல்லாம் கொண்டு வந்த ஊர்லேருந்து, ஸோ அதனால் போட்டு வச்சுது. அப்புறம் இந்த வெயிட் பண்ணுங்க காட்டுறேன். இந்த மரம் குச்சி வந்துட்டு மெய்டு எடுத்துகிட்டு வந்தாங்க ஒரு இடத்துலேருந்து, பக்கத்தில் ஒரு காம்பவுண்ட்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன்னு சொன்னாங்க. அப்புறம் முருங்கை மரம் அது. அப்புறம் வந்துட்டு குட்டி குட்டி விதையெல்லாம் தூவிட்டு விட்டோம். ஆக்சுவலாக இது என்ன செடின்னு எனக்கு ஞாபகமே இல்லைங்க, என்ன விதை தூவி விட்டேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது வந்து அவங்க சாப்பிட்ற செடின்னு சொன்னாங்க, நைஜீரியன் சாப்பிட்ற செடி, சாப்பிட்ற அந்த கீரைன்னு சொன்னாங்க. அது என்னன்னே புரியல. இது வந்து முருங்கை விதையை போட்டே இது இவ்வளோ பெருசாக வந்துச்சுங்க. அப்புறம் வந்து கத்தாழெல்லாம் கொஞ்சம் இருக்குது. அப்புறம் இது என்ன செடின்னு மறந்துட்டேங்க. சரி வளரட்டும்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இதுதான் நான் அவங்கள்ட்ட சொன்னேன் இல்லையா, அவங்க சாப்பிடுவாங்கன்னுட்டு. இது தொட்டாலே அரிக்கும்னு சொல்லுவாங்க அவங்க. இருந்தாலும் வந்துட்டு இதை போட்டு வச்சுருக்குறாங்க. இலையும் சாப்பிடுவேன்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக இது ஸ்டூவில் வந்து போட்டு சாப்பிடுவாங்களாம், அவங்க ஸ்டியூ பண்ணுவாங்க அந்த மாதிரி, அதிலெல்லாம் போட்டு சாப்பிடுவாங்கன்னு சொன்னாங்க. இது எனக்கு தெரியல. ஸோ இதுக்கு கீழே வந்து தக்காளி, இது எல்லாருக்கும் தெரியும், எனக்கே தெரியும். அதுக்கப்புறம் மித்த இதெல்லாம் கொஞ்சம் குட்டி குட்டி விதையை தூவி விட்டுருந்தாங்க. சரி வளரட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. இங்கே நான் வந்து கொத்தமல்லி விதையும் தூவி விட்டுருக்கேன், சங்குப்பூ விதையும் தூவி தூவி விட்டுருக்கேன். பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. அவ்வளோதாங்க. Thank you.